உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் வைக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு செஞ்சு டக்குன்னு சாப்பிட்லாம். பதார்த்தமே வேணாம், உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்றலாம் காரக்குழம்பு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். புளி எடுத்து இதை மாதிரி ஊற வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இப்படியே ஊற வச்சுருங்க. புளியை ஊற வச்சுட்டு எடுத்து நல்லா கரைச்சிட்டு இது மாதிரி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. அதுதான் வெடிக்கட்டியாச்சு புளியை. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று, சின்னதாக இருந்தால் 2, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கறிவேப்பிலை. இப்போது ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போது வெங்காயம், தக்காளி இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கலை, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதக்குங்க. வதங்கிடுச்சு வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிச்சு. நல்லா கலரி விட்டுட்டு இப்போ அந்த புளி தண்ணி எடுத்து அதில் சேர்த்துருங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு தக்காளி எடுத்து அதில் சேர்த்துருங்க. இப்போ கறிவேப்பிலையும் சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா இதை மாதிரி கரைச்சிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அதுக்குள்ளே தோல் சீவி இதை மாதிரி உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டுங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. உருளைக்கிழங்கு எடுத்து அதில் சேர்த்துருங்க. இதை மாதிரி கொதித்த பிறகு தான் சேர்க்கணும் உருளைக்கிழங்கு. சேர்த்துட்டு இப்போ தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா கொதிக்கட்டும், உருளைக்கிழங்கு வேகட்டும். பாருங்கள், கொதிக்குது. உருளைக்கிழங்கு வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வேகலை, அதனால் திருப்பியும் தட்டு போட்டு மூட்டு நல்லா வேகட்டும் உருளைக்கிழங்கு. தட்டு போட்டு மூடி வச்சுருங்க.
இப்போ உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு, குழம்பும் கொதிச்சிருச்சு. பாருங்க, குழம்பும் கொதிச்சிச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். பார்த்தீங்களா, ஈஸியான முறையில் காரக்குழம்பு. இது வந்து ரொம்ப திக்காலாம் வைக்கக்கூடாது, இது மாதிரி தண்ணியாக தான் வச்சா நல்லாயிருக்கும் இந்த காரக்குழம்பு. அவ்வளோதான், இறக்கியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். இந்த காரக்குழம்பு உண்மையிலே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக வைக்கலாம் டக்குன்னு.